வணக்கம். ஆண்டிமடத்தில் சட்டவிரோதமாக 6 டன் ரேஷன் அரிசியை கடத்தி வந்த இரண்டு டிரைவர்களை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே புதுக்குடி பகுதியில் சில சட்டவிரோதமாக ரேஷன் அரிசியை கடத்தி விற்பனை செய்வதாக புகார் எழுந்தது. இதையடுத்து குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை சப் இன்ஸ்பெக்டர் ராஜாராம் தலைமையிலான போலீசார் அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அவ்வழியாக வந்த சரக்கு வேன் மற்றும் லாரியை மறித்து சோதனை செய்தபோது அதில் சட்டவிரோதமாக 6 டன் ரேஷன் அரிசியை கடத்தி வந்தது தெரியவந்தது. இதையடுத்து அரியலூர் மாவட்டம் புதுக்குடி கிராமத்தை சேர்ந்த ராஜா வயது 37, சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கிராமத்தை சேர்ந்த மாணிக்கம் வயது 52 ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து 6 ரேஷன் அரிசி மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட சரக்கு வேன், லாரி ஆகியவற்றை பறிமுதல் செய்து விசாரித்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.